மாடி தோட்டத்தில் ஒன்றா பூத்திருக்க செம்பருத்தி பூவை விட பாருங்களேன், ரெண்டாக பூத்திருக்கக்கூடிய டைம் அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஒன்றா பூத்திருக்க பிடிச்சிருக்கா, ரெண்டாக பூத்திருக்க பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. சின்னதாக பூத்தாலும் அவ்வளோ ஒரு அழகு இதை பார்க்குறதுக்கு. அடுக்கு செம்பருத்தியும் அதே மாதிரி பக்கத்தில் பூத்துருக்குங்க. எப்பமாவது ஒரு வாட்டி தான் ஒன்று ஒன்றா பூக்கும். டார்க் ரெட் கலர் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காடு மாதிரி ஆயிடுச்சுங்க மாடி தோட்டம். கிளையும் பிடுங்கலை, எதுவும் பண்ணலை, அப்படியே இருக்குது. இதுக்குள்ளே எங்கே காய்ச்சி விழுதுன்னே தெரிய மாட்டேங்குது. யாரும் இல்லை, அந்த ஃபேஷன் ஃப்ரூட் செடியிலேருந்து தான் ஃபஸ்ட்டெல்லாம் அறுவடை எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போ எனக்கு அறுவடை எடுக்கிறவே முடிய மாட்டேங்குது. என்னென்னா அது எங்கே பழுத்து எங்கே விழுதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. பாருங்களேன், இது எங்கே பழுத்துருக்குதுன்ட்டு தற்செயலாக என் கண்ணில் பட்டது தான். இலை பிரண்டைக்கு இடையில அந்த கொடிக்கு இடையில பழுத்து கீழே விழுந்து அது சொருகி போய் இருக்குது. இது பார்க்காம விட்டுருந்தேன்னா அது காஞ்சி அங்கேருந்து காஞ்சி அப்படியே விதையாக இருக்கும். என் கண்ணில் பட்டுருச்சு, அதனால் எடுத்துட்டேன். இதில் எந்த பூச்சியும் அரிக்கலை. அதெல்லாம் ஒரு ஓட்டை போட்ட மாதிரியெல்லாம் சில டைம் கிடைக்கும் ஃப்ரூட்டில். இது நல்லா இருக்குது இந்த பழம். அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வருஷம் அறுவடை எல்லாம் எனக்கு இப்படி தான் நினைக்கிறேன். ஓர்கிட் செடியை பாருங்களேன், ஒரு தொண்டுக்குள்ளே வச்சு ஹேங் பண்ணி விட்ருக்கேன் அந்த இதில் கிரில்லில். இப்போ தான் லைட்டாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு நிழலான இடத்துல உள்ளுக்குள்ளே அப்படியே இருந்துகிட்ருக்கு. அடினியம் செடியில் 2 விதை வச்சுருந்துருந்துங்க. இது நம்ம அடினிய செடியில் நம்ம ஒன்று கற்றுக்க வேண்டியது, அது முத்தி வரக்கூடிய டைம் கொஞ்சம் விதையெல்லாம் முத்தி வரக்கூடிய டைம் நம்ம அதில் ஒரு ரப்பர் பேண்டோ இல்லைன்னா ஒரு கயிறு வச்சு கெட்டி விட்டுறணுங்க. நான் கெட்டி விடாமல் விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி நான் கெட்டி விட்டு அழகாக எடுத்தேன். இந்த வாட்டி கெட்டி விடாமல் விட்டேன். ஒரு சைடு இருந்த விதையெல்லாம் பறந்து போயிருச்சு காற்றுல. இந்த சைடு இருக்கிறது பறந்து போய் 1-2 கீழே விழுந்துருந்துச்சு. அதுலேருந்து அப்படியே பறக்கி எடுத்துட்டேன். அப்புறமா அதில் இருக்கிறத கொஞ்சம் விதையும் கூட எடுத்து நான் சேர்த்து வச்சுட்டேங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி எனக்கு கிடச்சது. அதுவும் நான் பார்க்காம விட்டுருந்தேன்னா அவ்வளோ காற்றுல பறந்து போயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.